குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொது பலன்களை நாம் துளாராசி லக்ன நேயர்களுக்காக இன்றைய பதிவில் காண்போம். இந்த மாத பதிவுகள்லாம் நீங்கள் ரெகுலராக பார்க்குறீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை கையில் வச்சுக்கிட்டு இந்த பலன்கள்லாம் பாருங்கள், புரியுதா? அப்போ தான் இந்த பலன்கள் எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ உங்கள் ஜாதகத்தை எடுத்துட்டிங்கன்னா உங்கள் ஜென்ம ராசி இப்போ துலா ராசின்னு வச்சுக்கோங்களேன், லக்னம் வந்து ரிஷப லக்னம் அல்லது ஏதோ ஒரு கன்னி லக்னம் அந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஜென்ம ராசி எதுவோ அந்த வீடியோ பார்த்துக்குங்க. ஜென்ம லக்னத்துக்கான வீடியோவும் இந்த லிஸ்ட்டில் இருக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. புரியுதா? சரி, இப்போ நம்ம பலனுக்குள்ளே போகலாம். முக்கியமான கிரகங்கள் பார்த்துட்டிங்கன்னா ராகு, கேது, குரு மற்றும் சனி. இதில் உங்களுக்கு ராகு கேது பன்னெண்டாம் இடத்துல கேது, ஆறாம் இடத்துல ராகு இருக்கார். சனி பார்த்துட்டிங்கன்னா அஞ்சாம் வீட்டில் வக்கரமாக கும்பத்தில் இருக்கார். குரு எட்டாம் வீட்டில் ரிஷபத்தில் இருக்கார். இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. இப்போ நம்ம பலன்களுக்குள்ளே போகலாம், சரியா? துளாராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் இந்த மாதத்தினுடைய முதல் பாதி சிம்ம ராசியிலும் இரண்டாவது பாதி கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கிறாரு. முதல் பாதி லாபஸ்தானத்தில் ராசிநாதன் சஞ்சரிக்கிறது நல்ல சிறப்புங்க. ரெண்டாவது பாதி பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பது அவ்வளோ சிறப்பு கிடையாது. இருந்தாலும் அதுலேயும் சில நன்மைகள் இருக்கு. எடுத்த காரியங்களில் வெற்றி, ரொம்ப காலமாக செய்து முடிக்கணும்னு நினைச்ச விஷயங்கள்ல இருந்த தடங்கள் நீங்கி இந்த விஷயங்களை செஞ்சு முடிக்கிறதுக்கான ஒரு பிராப்தம், தன்னம்பிக்கை, தைரியம், பொருளாதார வளர்ச்சி, இதெல்லாம் இந்த முதல் பாதி உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது பாதியில் சுக்கிரன் விரயஸ்தானத்தில் வர்றதுனால கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காய்ச்சல், சளி இந்த மாதிரி. அதுக்காக சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியாகவும் வர்றாரு. அஷ்டமாதிபதி சுக்கிரனே விரயஸ்தானத்தில் நீச்சம் அடையும் போது இது ஒரு வகையில் விபரீத ராஜயோகம்னு சொல்லலாம். ஆனால் ராசிநாதன் நீச்சம் அடையக்கூடாது. அதனால் கொஞ்சம் இந்த இரண்டாவது பாதியில் சிறு சிறு உடல்நல கோளாறுகள், பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய விரையாதிபதி பெரும்பகுதிக்கும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்காருங்க. மாத இறுதியில் இர பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் வந்து உச்சமடைகிறாரு. ஸோ என்ன ஆகுதுன்னா நீச்சபங்க ராஜயோகம் ஏற்படுது. வெளிநாடு பயணம் ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. வெளிநாட்டில் ஆல்ரெடி இருக்கிறவங்க உங்களுடைய அந்த நீங்கள் இருக்கிற ஊர்லேருந்து வேற ஒரு ஊருக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். அல்லது ரொம்ப நாளாக இருக்கிறேன் அப்படின்னா இன்னமும் சில காலங்கள் அங்கேயே தங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள், ஒரு பர்மிட்டு ஒரு விசா ரெனியூவல், இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஷ்டமாதிபதி பன்னிரெண்டுக்கு போகிறதுனால துளாராசி லக்னக்காரங்க உங்களுடைய கணவன் ஃபாரின் போகிறதுனால அவருக்காக அல்லது அவர் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கணவன்னு சொல்லலாம், மனைவின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? சரி, உங்களுடைய நான்காம் இடத்து அதிபதி சனி அஞ்சாம் இடத்துல வக்கரமாக இருக்காருங்க. நாலுக்குரியவன் வக்கரம் பெறுறது வந்துட்டு அவ்வளோ சிறப்பு கிடையாது. ஆனால் அவர் தன்னுடைய சொந்த வீட்டில் வக்கரம் அடைகிறாரு. கல்வியில் அதிக கவனம் செலுத்தணும். உயர்கல்வி படிக்கிற நேயர்களுக்கு உயர்கல்வியில், அதாவது இப்போது பிஜி பிஹெச்டி விஷயங்களில் படிக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த கோர்ஸில் வந்துட்டு ஏதாவது சிறு சிறு கஷ்டங்கள் ஏற்படலாம். திடீர்னு ஒரு ஒரு ப்ராஜெக்டை டைமுக்கு சப்மிட் பண்ணல, உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரலாம். சரிங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த மாதிரி விஷயங்களில் அதிக சிரத்தை எடுத்துக்கணும். கொஞ்சம் லெத்தார்ஜிக்காக இருந்துட்டிங்கனாலும் அது டைமுக்கு கொடுக்காதனால பின்னால் அதனால் அதுக்காக ரொம்ப மெனக்கெட வேண்டிய சூழல் வரும். அதனால் கொஞ்சம் பார்த்து நீங்கள் முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம், ரொம்ப நல்லது. பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே வக்கரம் பெற்றிருக்கிறது. பிள்ளைகளுக்கு அவங்களுடைய வளர்ச்சியில் முன்னேற்றம் இருந்தாலும் கூட அவங்களால அடிக்கடி பிரச்சனை, அடிக்கடி ஏதாவது சங்கடம், சண்டை, பிள்ளைகள் பிள்ளைகள்னால மனஸ்தாபம் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெற்றவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சரி, ஒரு நேரம் கண்டிப்போடு இருந்தாலும் மற்ற நேரம் அன்பாக அரவணைப்பாக இருக்கிறது நல்லது. ஆறாம் இடத்து ராகுவால் கடன் குறையும், நோய் தொல்லைகள் தீரும். ஆல்ரெடி உங்களுக்கு நோயால் ரொம்ப பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது தீரும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, வியாஜ்யங்கள் இருந்தால் அதுவும் ஒரு முடிவுக்கு வரும். இதெல்லாம் ஆல்ரெடி இருந்ததுன்னா அதெல்லாம் தீரும். அதே போல் உங்களுக்கு யார் கூடயாவது ரொம்ப பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் இதெல்லாம் இருந்துச்சுனாக்க அதுவும் ஒரு முடிவுக்கு வந்துடும். அது குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வெளிவட்டாரத்து பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அட்லீஸ்ட் ஒரு சுமூகமாக போகக்கூடிய நிலைமையாவது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். ஏழுக்குரிய செவ்வாய் உங்களுடைய ஒன்பதாம் இடமான மிதுனத்தில் சஞ்சரிக்கிறாரு. இது திருமண பிராப்தத்தை ஏற்படுத்தும். அஷ்டமத்தில் குரு இருக்கிறதும் ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா ஆறுக்குரியவர் எட்டில் மறையிறார் இல்லையா? ஆறுக்குரியவர் எட்டில் மறையும் போது விபரீத ராஜயோகம், திருமணத்திற்கு தடையாக இருந்த விஷயங்கள் முடிவுக்கு வந்து திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். திருமணமாகி திருமண வாழ்க்கையில் சிறு சிறு கஷ்டங்கள், சங்கடங்களை ஃபேஸ் பண்ணுறக்கூடிய துளாராசி லக்னக்காரங்களுக்கு அந்த கஷ்டங்கள் சங்கடங்கள் ஒரு முடிவுக்கு வந்து திருமண வாழ்க்கை நல்ல விதமாக மாறும். ஸோ பேசாமவே இருந்த ரெண்டு ஜோடிகள் பேசிக்கிறது அல்லது பேசி பேச்சுவார்த்தையில் மட்டும் இருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருந்தவங்க ஒன்றா சேர்ந்து இருக்கிறது, இந்த மாதிரி நல்ல நல்ல செய்திகள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம். பொதுவாகவே உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அஷ்டமத்தில் குரு வரும்போது அவ்வளோ சிறப்பாக சொல்லலை ஜோதிட சாஸ்திரம். ஆனாலும் துலா லக்னத்திற்கு துலா ராசிக்கு அது ரொம்ப உத்தமம். ஏன்னா அது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துது. குரு எட்டில் மறைவது தனப்பிராப்தம், சம்பள உயர்வு, சம்பள அதிக அதிகரிப்பு, நல்ல ஒரு வேலையில் முன்னேற்றம், இந்த விஷயங்கள் எல்லாம் ஏற்படுத்தும். ஏன்னா தனகாரகன் இல்லையா குரு, அவரால் ஏற்படக்கூடிய விபரீத ராஜயோகத்தால் பண வரவு அதிகரிக்கும். சனீஸ்வரன் வக்கரமாக இருக்கனால வேலைகளில் இருக்கிறவங்க, அதே மாதிரி புதுசாக வேலை தேடுறவங்க, இது ரெண்டில் நீங்கள் எதுவாக இருந்தாலும் வேலை விஷயத்தில் அதிக கவனம் வேணும். சனி வக்கரமாக இருக்கும்போது வேலை மாற்றங்கள் நிறைய பேருக்கு ஏற்படும். இது பொதுவாகவே துளாராசி லக்னத்துக்குன்னு இல்லாமல் மற்ற எல்லாருக்குமே பொதுவாக சனி வக்கரம் அடையும் போது தான் அதிகமாக வேலை மாற்றங்கள் ஏற்படும். அதனால் வேலையில் அதிக கவனம் செலுத்தணும். இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கணும். இல்லை ஆல்ரெடி பிடிக்காத வேலையில் இருக்கேன், எப்போ எப்போ சான்ஸ் கிடைக்கும் மாறலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி வேலையை மாற்றிக்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த டைமில் ஸ்டெப் எடுத்திங்கன்னா அடுத்த வேலை கிடைக்கிறதுக்கெலாம் வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளும் ஒரு நல்ல ஒரு சூழலும் உங்களுக்கு ஏற்படும். சொந்தமாக தொழில் புரிகிற நபர்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஏன்னா லாபஸ்தானத்தில் சூரியன் முதல் பாதியில் முழுசாக வலுவாக இருக்கார். அதனால் உங்களுக்கு தொழில் முன்னேற்றமும் லாபமும் கண்டிப்பாக இருக்குது. சிறப்பான ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்குதுங்க. நீங்கள் இந்த மாதத்தில் வணங்க வேண்டிய அதிர்ஷ்டமான தெய்வம் நரசிம்மர். அனுகூலமான எண்கள் ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்கு. ராசியான நிறம் வெள்ளை. அனுகூலமான திசைகள் மேற்கு திசை.
என்ன நேயர்களே, இது வரைக்கும் நாங்கள் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இதில் நான் சொன்ன பரிகாரங்களை நீங்கள் தேவைப்படும் போது கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.